ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு தமிழ் பகுதி, யூனிட் 3 எழுதும் திறன் பகுதியில தன்வினை வாக்கியம், பிறவினை வாக்கியம் பார்க்கலாம். அப்துல் நேற்று வருவித்தான், இது எவ்வகை வாக்கியம்? இந்த கேள்வி 2024 குரூப் 4ல கேட்ட கேள்வி. குரூப் 2லையும் கேட்ட கேள்வி. அப்துல் நேற்று வருவித்தான். அப்துல் வருவித்தான் அப்படிங்கிறத பாருங்க. அப்துல் வருவித்தான், வர செய்தான் என்பதுதான் பொருள். சரிங்களா? அப்துல் வர செய்தான். அப்போ இது தன்வினை வாக்கியமா அப்படின்னா இல்ல. சரிங்களா? ஏன்? அப்துல் செய்யல, அப்துல் வர செய்தான், அவ்வளவுதான். அப்போ அது பிறவினை வாக்கியம். சரிங்களா? பிறர் தான் அதை செஞ்சாங்க, அதனால அது பிறவினை வாக்கியம். செகண்ட் கொஸ்டின், மாலதி மாலையை தொடுத்தாள், இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மாலதி மாலையை தொடுத்தாள், அந்த செயலை செஞ்சது யாரு? மாலதி. அப்போ மாலதி என்ன செயல் செஞ்சாங்க? மாலையை தொடுத்தாள். ஓகேவா? அப்போ மாலதி மாலையை தொடுத்தாள், ஐ இந்த இடத்துல வருது. ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு. இரண்டாம் வேற்றுமை உருபு வந்தால் அந்த வாக்கியம் பிறவினை வாக்கியம். சரிங்களா? ஸோ 90% அதுக்கு வாய்ப்பு இருக்கு பிறவினை வாக்கியமா வர்றதுக்கு. இந்த இடத்துல மாலதி அந்த செயலை செஞ்சாங்க, அப்போ செய்வினை வாக்கியம். அவ்வளவுதாங்க. அந்த செயலை செய்தவர் மாலதி, அதனால செய்வினை வாக்கியம். நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. Thank you. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.